ஓம் கணேச ருணம் சிந்திவரேண்யம் ஹிம் பட் நம. ஆனந்த வணக்கம். இது ருணம் என்கின்ற கடனை போக்கக்கூடிய சக்தி மிக்க மந்திரம். வரும் புதன்கிழமை ஆவணி மாதத்தின் ஆனந்த சங்கடகர சதுர்த்தி வருகிறது. உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய துக்கங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் காணாமல் போக ஆனந்த சங்கடகர சதுர்த்தி என்று எளிய முறையில் உங்கள் வாழ்க்கையை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்கக்கூடிய ருணத்தை போக்கக்கூடிய ஒரு எளிய பரிகார வழிபாட்டை சொல்கிறேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருக வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. வரும் புதன்கிழமை செப்டம்பர் பத்தாம் தேதி அற்புதமான சங்கடகர சதுர்த்தி. அதுவும் குபேரனால் சங்கடகர சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்திக்கு அப்புறம் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியை ஆனந்த சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த நாளில் விநாயகர் பெருத்த ஆனந்தத்தோடு இருப்பார். அவரை கையெடுத்து வணங்குறவங்களுக்கு ஆனந்தத்தை வழங்குவார். அப்படி உங்கள் வாழ்க்கையில் ஆனந்தம் கோடி கோடியாய் வர சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகார வழிபாட்டை செய்யுங்கள். புதன்கிழமையில் காலையில் எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அருகாமையில் இருக்கும் புல் அருகம்புல்லை பறிச்சுட்டு வந்து ஒரு மஞ்சளில் பிள்ளையாரை பிடிச்சு அவருக்கு பச்சை பயிரை சுண்டல் வச்சு அதற்கு பக்கத்தில் ஒரு வெற்றையில வெத்திலையில் ஒரு காசு வச்சு காசுக்கு மேலே புனுகு தடவி புனுகுக்கு மேலே இந்த மஞ்சளை வச்சு அவருக்கு குங்குமம் போட்டு அருகம்புல்லை வச்சிருங்க. இன்றைய நாள் முழுவதும் நான் ஓம் கம் கணபதே நம என்கின்ற கணபதி மந்திரத்தை மட்டுமே நினைப்பேன், கணபதியை மட்டுமே பேசுவேன், கணபதியின் எல்லா செயல்களையும் செய்து இந்த நாளை செயல்படுத்துவேன் வேண்டிட்டு காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் மாலை மறுபடி வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு அந்த விநாயகருக்கு நீங்கள் காசால் பூஜை பண்ணுங்க. ஒரு நூற்றி எட்டு காசு எடுத்து வச்சுக்கிட்டு அந்த நூற்றி எட்டு காசுக்கும் நான் இப்போ சொன்ன மந்திரம் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் மென்ஷன் பண்ணுறோம், நோட் பண்ணிக்கங்க. ஓம் கணேச ருணம் சிந்தி வரேண்யம் ஹிம் நம பட். இது கடன் தொல்லையை நீக்கும் ருணஹர கணபதி மந்திரம். இந்த மந்திரத்தை நான் பல லட்சம் முறை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். என்னை நோக்கி வரவங்களுக்கு ருணம் சரியாகணும்னு. நீங்கள் இந்த மந்திரத்தை காசை வச்சு பூஜை பண்ணுங்க. காசு இல்லாதவங்க நூற்றி எட்டு காசு இல்லைன்னா நீங்கள் பச்சை கற்பூரத்தை பொடி பண்ணி அதால் அர்ச்சனை பண்ணலாம், அல்லது அருகம்புல்லால் அர்ச்சனை பண்ணலாம், பூக்களால் அர்ச்சனை பண்ணலாம், அல்லது அரிசியை மஞ்சளில் கலந்து அச்சதையால் அர்ச்சனை பண்ணலாம். அர்ச்சனை இந்த மந்திரம் முழுசாம் சொல்லி முடிச்சுக்கிட்டு உங்கள் குடும்பம் ஒற்றுமையாகணும்னு நினச்சிட்டு ஓம் கெங்கங்கணபதி கௌரிபுத்ராய பங் பங் வருகவே நமக என்கின்ற மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த ரெண்டு மந்திரத்தை சொல்லி ஜபம் செஞ்சுட்டு ஔவையார் அருளிய விநாயகர் அகவலை முழுமையாக படிங்க. படித்ததுக்கப்புறம் அந்த மஞ்சளை கரைச்சி நல்லா நெற்றி முழுவதும் மஞ்சள் பூசிக்கங்க. உங்கள் வீட்டு நிலவில், உங்கள் துளசி செடிக்கு கொஞ்சம், உங்கள் கல்லாப்பெட்டியில் அந்த வெத்தலைக்கு மேலே இருக்கக்கூடிய காசோடு கொண்டு போய் வச்சிடுங்க. அதற்கப்புறம் அந்த பிரசா என்ன பிரசாதம் வைக்கிறீங்களோ வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பகிர்ந்து கொடுத்துட்டு உங்கள் விரதத்தை முடித்து கொள்ளுங்கள். இரவு படுக்க போகும்போது ஓம் ருணஹர கணபதியே நமோ நம இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு இருபத்தி ஏழு முறை எழுதிட்டு, எனக்கு இந்தந்த ருணங்கள் இருக்குது, ஆனால் இதையெல்லாம் நீயே அறிவாய், என் வாழ்வில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ருணத்தை இந்த நாளே போக்கி தாருங்கள் அப்படின்னு பிள்ளையார்பட்டி கணபதி மனதார நினச்சிக்கிட்டு இதைய செய்யுங்க. செய்து வாருங்கள். நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றங்கள் வரும். முழு நம்பிக்கையுடன் நமது அன்பர்கள் நண்பர்கள் இந்த பரிகார வழிபாட்டை செய்யுங்கள், நல்லது நடக்கும். யார் இதை செய்ய போகிறீங்க? கணபதினு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்றைய தினம் கோயம்புத்தூரில் அக்ஷயம் டிவைன் சென்டரில் பர்சனல் கன்சல்டிங் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதற்கப்புறம் அறுபத்தி இரண்டாவது மாத ருணஹர லட்சுமி குபேர கணபதி யாகம் நடைபெற இருக்கின்றது. அந்த யாகத்தில் நீங்கள் உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுங்க. ஹம்சா டாலர் பொருந்திய ஒரு அற்புதமான நோய் எதிர்ப்பு சக்தியை திஷ்டியை போக்கக்கூடிய ஒரு டாலரை பூஜை செஞ்சு சங்கல்பம் பண்ணி உங்கள் இல்லத்திற்கு அனுப்புகின்றோம். கடன் நிவர்த்தியாகும் யாகம். அதில் உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுங்க. நான் உங்களுக்கு சொன்ன மந்திரத்தை அன்று நான் நூற்றி எட்டு முறை மூலிகைகளால் யாகத்தில் பிரார்த்தனை பண்ணுவேன். உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணுறேன். வரும் வெள்ளிக்கிழமை முதல் மணி இஎஃப்டி என்கின்ற ஒரு அற்புதமான வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கின்றது. பதினோரு நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பண பிரச்சனையை நான் தீர்த்து தரேன் இந்த பயிற்சி வகுப்பின் மூலமாக. இந்த பயிற்சி வகுப்பு உலகத்தில் எங்கிருந்தாலும் நீங்கள் கற்றுக்கலாம். எளிய முறையில் விவரங்களுக்கு தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். வரும் சனிக்கிழமை ஒரு சிறப்பு ருண போக்கும் ஒரு யாத்திரையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். விழுப்புரத்தில் காலையில் தொடங்கி மாலை வரைக்கும் நேர்கோட்டில் இருக்கக்கூடிய மூணு நரசிம்மர் ஆலயம், மூன்று சிவாலயத்திற்கு சென்று வாழ்க்கையை முன்னேற்றி தாங்கன்னு சொல்லக்கூடிய கரிநாள் யாத்திரை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அனைவரும் வாருங்கள். ஞாயிற்றுக்கிழமை நான் திருச்சியில் இருப்பேன். கடனை தீர்த்து பணத்தை பெருக்கி வாழ்க்கையில் எல்லா வெற்றியையும் தரக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்பு பண வளக்கலை மிக நீண்ட நாளுக்கு அப்புறம் திருச்சியில் நடைபெறுது. அனைவரும் வந்து கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்கள். ஒரு நாள் பயிற்சி கண்டிப்பாக நூறு நாட்களுக்குள்ள உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரிதமாய் பெருகட்டும். ஜெய் சக்தி கணபதி. ஜெய் ஜெய் சக்தி கணபதி.